வணக்கம். வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகளுக்காக ரேவதி.
பிரவீனா. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விடாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பை சந்திக்க நேரிடும். கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் அறிவுறுத்தல்.
ஐயாயிரத்து தொள்ளாயிரம் கோடியில் மேகதாதுவில் மிகப்பெரிய தடுப்பணை கட்டப்படும். கர்நாடக அமைச்சர் பாட்டீல் திட்டவட்டம்.
முல்லை பெரியாறு அணை துணை கண்காணிப்பு குழு இன்று ஆய்வு.
ரயில் பயணிகளுக்கான காப்பீடு திட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறை. தமிழ்நாட்டுக்கு காவிரியில் தண்ணீர் திறந்து விடாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க நேரிடும் என கர்நாடக முதலமைச்சரிடம் உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் நாரிமன் கூறியுள்ளார். கர்நாடகத்தில் உள்ள அணைகளில் இருப்பு குறைவாக உள்ளதால் காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக அரசு அறிவித்துள்ளது. காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பின்படி காவிரியில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள மனு மீது விரைவில் விசாரணை நடைபெறவுள்ளது. இந்த வழக்கில் கர்நாடக அரசு சார்பில் ஆஜராகும் மூத்த வழக்கறிஞர் நாரிமனை அம்மாநில முதல்வர் சித்தராமையா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆலோசனை நடத்தினார். அப்போது வழக்கறிஞர் நாரிமன் காவிரியில் தமிழகத்தின் பங்கு தண்ணீரை திறந்து விடாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்கும் நிலை ஏற்படும் என கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த சித்தராமையா காவிரி ஆற்றில் உள்ள அணைகளில் தண்ணீர் இருப்பு குறைவாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்த கருத்தை ஏற்க மறுத்த வழக்கறிஞர் நாரிமன் தமிழ்நாடு தாக்கல் செய்துள்ள மனுவால் சட்ட சிக்கல் ஏற்படும் என்றும் அதனால் முடிந்தவரை தண்ணீரை திறந்து விடுமாறும் ஆலோசனை கூறியதாகவும் தண்ணீரை திறக்காவிட்டால் தமிழகம் தொடர்ந்துள்ள வழக்கில் தங்களுக்கு பின்னடைவு ஏற்படும் என்று எச்சரித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது சித்தராமையா இந்த வழக்கில் கர்நாடகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்றும் இதுகுறித்து விவாதிக்க நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் எம் பி பாட்டீலை தில்லிக்கு அனுப்பி வைப்பதாகவும் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ரூபாய் ஐயாயிரத்து தொள்ளாயிரம் கோடி செலவில் கிருஷ்ணராஜசாகர் அணையை விட மிகப்பெரிய அணை மேகதாதுவில் கட்டப்படும் என்று கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர் எம் பி பாட்டீல் தெரிவித்தார். பெங்களூரு விதான் சௌதாவில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், காவிரி நதியின் குறுக்கே மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டுவதற்கான திட்ட விவர அறிக்கை தயார் நிலையில் உள்ளதாக கூறினார். பெங்களூரு நகரம், புறநகர் மற்றும் ராமநகரம் போன்ற மாவட்டங்களுக்கு குடிநீர் வழங்கவே மேகதாது அணை கட்டப்படுவதாகவும், இதன் மொத்த கொள்ளளவு அறுபத்தி ஏழு டிஎம்சி ஆக இருக்கும் என்றும், அணையிலிருந்து முன்னூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேகதாது அணை திட்டத்திற்கு எதிராக தமிழக முதல்வர் ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும், உச்சநீதிமன்றம் மத்திய நீர்வளம், சுற்றுச்சூழல் துறை, மத்திய நீர் ஆணையத்துக்கு முறையான தகவல் தெரிவித்துவிட்டு சட்டப்படி மேகதாது அணை திட்டம் நிறைவேற்றப்படும் என்று கர்நாடக நீர்வள அமைச்சர் பாட்டீல் கூறினார். மேகதாது அணை கட்டுவதால் தமிழகத்திற்கு வழங்கப்படும் நீரின் அளவு குறையாது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சம்பா சாகுபடிக்கு கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென முறையிட்ட தமிழக விவசாய சங்க கூட்டமைப்பினரிடம் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை கர்நாடகாவில் போதுமான மழை இல்லாததால் தற்போதைய நிலையில் காவிரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கூறினார். இந்த நிலையில் மேகதாதுவில் தடுப்பணை கட்ட கர்நாடக அரசு முனைப்பு காட்டி வருகிறது.
முல்லை பெரியாறு அணையில் இன்று கண்காணிப்பு துணைக்குழுவினர் ஆய்வு நடத்தவுள்ளனர். முல்லை பெரியாறு அணை தேனி உள்பட ஐந்து மாவட்டங்களுக்கு பாசனத்திற்கு மட்டுமின்றி குடிநீருக்கும் முக்கிய ஆதாரமாக உள்ளது. இந்த அணையில் நூற்று நாற்பத்தி இரண்டு அடி உயரத்திற்கு தண்ணீரை தேக்கலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து இங்கு அணையின் பலம் கண்காணிப்பு பணி முனைப்புடன் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அணையின் நீர்மட்டம், மழைப்பதிவு, நீர்வரத்து, நீர்க்கசிவு உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. துணைக்குழு தலைவரான மத்திய நீர்வள ஆணைய செயற்பொறியாளர் ஹரிஷ் கிரீஷ் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு மேற்கொள்கின்றனர். பின்னர் குமுளியில் உள்ள அலுவலகத்தில் ஐவர் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதன் முடிவில் அணையின் ஆய்வறிக்கை மூவர் கண்காணிப்பு குழு தலைவரான பிள்ளைக்கு அனுப்பி வைக்கப்படும் என அலுவலர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
திமுக ஆட்சி காலத்தில் சட்டப்பேரவையில் இருந்த ஜனநாயகம் அதிமுக ஆட்சியில் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை பழங்காநத்தத்தில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். அண்ணாவின் கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டத்தை முதல்வர் ஜெயலலிதா தடுத்துவிட்டதாக கூறிய ஸ்டாலின், தென் தமிழகத்தின் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு என்ன ஆனது என கேள்வி எழுப்பினார். முல்லை பெரியாரின் குறுக்கே புதிய அணை கட்டப்படும் என கேரள அரசு அறிவித்துள்ள நிலையில் முதல்வர் ஜெயலலிதா எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும் ஸ்டாலின் கூறினார்.
சபாநாயகராக இருக்கக்கூடியவர் ஒரு நடுநிலைமையோடு தன்னுடைய பணியை நிறைவேற்றாமல் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தை ஏற்படுத்துவதற்காக, பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக, அப்படி உருவாக்கிவிட்டு வெளிநடப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த அவைக்கு வருகிறார் என்று திட்டமிட்டு வேண்டும் என்ற பலமுறை, ஒரு முறை அல்ல பல முறை அவைகளை பதிவு செய்கிறார்.
பீகார் மாநிலத்தில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கங்கை நதி மக்களின் வீட்டு வாசலுக்கே வந்தது அதிர்ஷ்டவசமானது என ராஷ்டிரிய ஜனதா தலைவர் லாலு பிரசாத் கூறிய கருத்து புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் மழையின் காரணமாக வட மாநிலங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பீகார் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை மற்றும் வெள்ளத்தால் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழைக்கு நூற்று முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமானோர் பலியான நிலையில் காணாமல் போன பலரையும் தேடும் பணி நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் பாயும் கங்கை, சோன், கண்டாக், கோசி உள்ளிட்ட பல நதிகளில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்துள்ளதுடன் மாநிலத்தின் பனிரண்டு மாவட்டங்கள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாக தேசிய பேரிடர் மேலாண்மை வாரியம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கங்கை நதி மக்களின் வீட்டு வாசலுக்கே வந்தது வரவேற்கத்தக்கது என ராஷ்டிரிய ஜனதா தலைவர் லாலு பிரசாத் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் ஏற்பட்ட வெள்ளம் குறித்து செய்தியாளர்களுடன் பேசிய அவர், இது அதிர்ஷ்டவசமானது என்றும் இது எப்போதும் நிகழாது எனவும் கூறினார். பெரும்பாலும் மக்கள்தான் கங்கையை தேடிச் செல்ல வேண்டும் என்றும் அவர் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
और गंगा माँ बिना इन लोगों के परवाह किए पूरे सब जगह गंगा जी आई। नुकसान भी है और फायदा भी है। अभी नुकसान में फंसे हुए लोग हैं।
பீகார் மக்கள் வெள்ளத்தால் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் லாலு பிரசாத் இதுபோன்ற பரிகாசம் செய்வது தரக்குறைவான செயல் என மத்திய அமைச்சர்களான ராம்விலாஸ் பஸ்வான், ராஜீவ் பிரதாப் ரூடி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
वही हमको आश्चर्य लग रहा है ना कि मानते हैं कि ये लोग क्यों मजाक कर रहे हैं। आप राहत नहीं दे सकते हो तो लोगों के साथ में, बाढ़ पीड़ितों के साथ में मजाक क्यों कर रहे हो? गंगा मैया आ गई है, सौभाग्य की बात है। किसी को सांप काट ले, नाग काट ले तो कहा जाएगा कि सौभाग्य की बात है कि नाग देवता ने काट लिया। तो ये मतलब इस तरीके का बयान जो है वो जो घाव पर जो है नमक छिड़कने के बराबर होता है।
बिहार में कम से कम चालीस लाख लोग आज बिहार में बाढ़ से प्रभावित हैं और तीन दर्जन से ज्यादा लोगों के मरने की सूचना है। प्रभावित लोगों की संख्या अब तो इतनी बढ़ती जा रही है और उसमें ये टिप्पणी करना कि गंगा मैया आपके दरवाजे तक पहुंच गई है, ये कहीं ना कहीं बड़ा उपहास है उन गरीबों पर और वैसे तमाम लोग जो बाढ़ में फंसे हुए हैं और दर्द में हैं। न पानी है, न बिजली है, न दवा है।
ரயிலில் செல்லும் பயணிகளுக்கு காப்பீடு வழங்கும் திட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ரயிலில் பயணம் செய்யும் போது திடீரென விபத்து ஏற்பட்டால் பயணிகளுக்கு ரயில்வே நிர்வாகம் வழங்கும் இழப்பீடு விபத்தை பொறுத்து மாறுபடும். இதனால் ரயில்வே துறைக்கு ஏற்படும் இழப்பை ஈடு செய்யும் வகையில் ரயில்வே நிதிநிலை அறிக்கையின் போது அமைச்சர் சுரேஷ் பிரபு அறிவித்த காப்பீட்டுத் திட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி ரயில்வே துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான ஐஆர்சிடிசியில் பயணச்சீட்டை முன்பதிவு செய்யும் போது ஒவ்வொருவருக்கும் தொன்னூற்றி இரண்டு காசுகள் காப்பீட்டுக்கான பிரீமியமாக பிடித்தம் செய்யப்படும் எனவும் இது புறநகர் ரயில்களில் பயணம் செய்வோருக்கும் பொருந்தும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உறுதி செய்யப்பட்ட முன்பதிவு சீட்டு, ஆர்ஏசி மற்றும் காத்திருப்போர் பட்டியலில் இருப்போரும் இந்த வசதியை பெறலாம். இந்த காப்பீட்டு திட்டத்தின்படி தற்செயலான ரயில் விபத்திற்குள்ளாகி பலியாக நேரிட்டால் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்படும். உடலின் பாகங்கள் செயலிழந்தால் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயும், சிறிய காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டால் இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும். இதற்காக பல்வேறு தனியார் காப்பீட்டு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த ரயில்வே துறை திட்டமிட்டுள்ளது.
ஒலிம்பிக் மாரத்தான் வீராங்கனை ஜெய்ஷாவிற்கு பன்றிக் காய்ச்சல் வந்துள்ளது மருத்துவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் பிரேசிலில் நடந்த ரியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் மாரத்தான் போட்டியில் பங்கு பெற்று எண்பத்து ஒன்பதாவது இடத்தை பிடித்திருந்தார் வீராங்கனை ஜெய்ஷா. ஒலிம்பிக் மாரத்தான் போட்டியின் போது இந்தியா சார்பில் தண்ணீர் கூட வழங்கவில்லை எனவும் இதனால் தாம் உயிருக்கே போராட வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் புகார் கூறியிருந்தார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அவருக்கு நடத்தப்பட்ட மருத்துவ சோதனையில் H one N one virus எனப்படும் பன்றிக் காய்ச்சல் இருப்பது தெரியவந்துள்ளது. ஏற்கனவே ஒலிம்பிக் வீராங்கனை சுதாங்கி சிங்கிற்கு பன்றிக் காய்ச்சல் வந்துள்ளது உறுதியாகியுள்ள நிலையில் தற்போது ஜெய்ஷாவிற்கும் பன்றிக் காய்ச்சல் வந்துள்ளது.
எல்லை தாண்டிய தீவிரவாதம் குறித்து பற்றி மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என பாகிஸ்தானிடம் இந்தியா உறுதிபட தெரிவித்துள்ளது. காஷ்மீர் பிரச்சினை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு சில நாட்களுக்கு முன் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அழைப்பு விடுத்தது. ஆனால் எல்லை தாண்டிய தீவிரவாதம் குறித்து மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என கூறி இந்தியா அதனை நிராகரித்தது. இந்நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தான் வெளியுறவு செயலர் அஜீஷ் அகமது சௌத்ரி மத்திய வெளியுறவு அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் காஷ்மீர் பிரச்சினைக்கு ஐநா தீர்மானத்தின்படி சமூக தீர்வு காண வேண்டும் என்றும் இதற்காக இந்திய வெளியுறவு செயலர் ஜெய்சங்கர் இம்மாத இறுதியில் இஸ்லாமாபாத் வர வேண்டும் எனவும் கூறியிருந்தார். காஷ்மீரில் நடைபெறும் மனித உரிமை மீறலுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த அழைப்பை இந்திய அரசு நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு செயலர் ஜெய்சங்கர் எழுதியுள்ள கடிதத்தில் பாகிஸ்தான் ஊக்குவிக்கும் எல்லை தாண்டிய தீவிரவாதம் மிகப்பெரிய பிரச்சினையாக உள்ளதாகவும் இது பற்றி மட்டுமே விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் காஷ்மீரை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கும் பாகிஸ்தான் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு சிகரெட்டுகள் பறிமுதல், மலேசியாவுக்கு கடத்த இருந்ததாக தகவல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. அடுத்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாடெங்கும் உள்ள விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள வாஞ்சிநாதன் சிலைக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், மதுரை திருமங்கலம் ராஜபாளையம் வரையிலான நான்கு வழி சாலையை தென்காசி வரை நீட்டிக்க உத்தேசிக்கப்படுவதாக குறிப்பிட்டார்.
மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு நாம் இருக்கிறோம். சென்ற ஆண்டே அதற்கான எல்லா வசதிகளும் செய்யப்பட்டன. துரதிருஷ்டவசப்பட்டு நீதிமன்றத்துடைய தலையீட்டின் காரணமாக நடக்க முடியாமல் போச்சுது. இந்த வருஷம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மலேசியாவிற்கு கடத்துவதற்காக சென்னை மணலி அருகே பதுக்கி வைக்கப்பட்ட ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு சிகரெட்டுகளை சுங்கத்துறை அலுவலர்கள் பறிமுதல் செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் அருகே வெளிநாட்டு சிகரெட் பண்டல்கள் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அலுவலர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் அங்குள்ள கண்டெய்னர் யார்டில் சுங்கத்துறை அலுவலர்கள் நேற்று சோதனை நடத்தினர். இதில் பிளைவுட் சீட்டுகளுக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு சிகரெட்டுகளை பறிமுதல் செய்தனர். சுமார் எழுநூறு அட்டை பெட்டிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த சிகரெட்டுகளின் மதிப்பு இந்திய ரூபாயில் ஏழு கோடிக்கு அதிகமாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்த இந்த சிகரெட்டுகள் சென்னைக்கு இறக்குமதியானதாக தெரியவந்துள்ளது. சிகரெட்டுகளை இறக்குமதி செய்தவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
தேசிய மருத்துவ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற புதுச்சேரி மாணவர்களுக்கு அங்குள்ள தனியார் கல்லூரிகளில் பத்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியுள்ளதாக புதுச்சேரி நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் தெரிவித்தார். புதுச்சேரியில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புதுச்சேரியில் உள்ள கல்லூரிகளில் இடம் வழங்க வேண்டுமென அவர்களது பெற்றோர் கேட்டுக் கொண்டதாக குறிப்பிட்டார். புதுச்சேரியில் உள்ள ஏழு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பத்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் கூறினார்.
செவன் ஹண்ட்ரட் செவன்டீன் சீட்ஸ் இருக்குது டோட்டலாக. அதில் ஒரு டென் பர்சன்ட் சீட்ஸ் பாண்டிச்சேரி மார்க்ஸில் கீழே இருக்க ஆளுக்கு கூட சீட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் லெட்டர் எனக்கு நான் இப்போ அனுப்புகிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் கீரப்பாக்கம் கிராமத்தில் பரவி வரும் டெங்கு காய்ச்சலை தடுத்து அங்கு சுகாதாரத்துறையினர் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கீரப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த பலருக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் இரண்டு சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவனுக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்களுக்கு சென்னை எழும்பூர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கீரப்பாக்கம் கிராமத்தில் முகாமிட்டுள்ள சுகாதாரத்துறையினர் டெங்கு பாதிப்பு வராமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்கும்படி அவர்கள் ஒலிபெருக்கி மூலம் மக்களுக்கு அறிவுறுத்தினர்.
உத்திரமேரூர் அருகே உள்ள ஓரக்காட்டுப்பேட்டையில் புதிய மேம்பாலம் விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளதால் பத்துக்கும் அதிகமான கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட ஒரக்காட்டுப்பேட்டை கிராமத்தை சுற்றியுள்ள பத்துக்கும் அதிகமான கிராம மக்கள் செங்கல்பட்டு, வாலாஜாபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பாலாற்றை கடந்துதான் வர வேண்டும். இந்த ஆற்றில் மழைக்காலங்களில் தண்ணீர் சென்றால் வாகனங்களை இயக்க முடியாது. இதனால் மக்கள் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றி வர வேண்டும் நிலைமை இருந்தது. எனவே இந்த ஆற்றை கடக்கும் வகையில் மேம்பாலம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையாக இருந்தது. இதுகுறித்து பேரவை உறுப்பினராக இருந்த கணேசன் கோரிக்கையை ஏற்று மேம்பாலம் கட்ட இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதல்வர் ஜெயலலிதா உத்தரவிட்டார். தற்போது மேம்பால பணிகள் நிறைவு கட்டத்தை எட்டி விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளதால் அந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இருபத்தி நாலு கோடி ரூபாயில் செலவில் ஒரக்காட்டுப்பேட்டைக்கு ஒரு மேம்பாலத்தை கொண்டு வந்து இன்று அது முடியும் தருவாயில் இருக்கிறது. சீக்கிரமாக அதை திறக்க போகிறாங்க. எங்களை சுற்றி இருக்கிற ஒரு இருபத்தஞ்சி கிராமத்துக்கு மேலே மக்கள் பயனடைவார்கள். இப்போ வந்து நகரத்துக்கு செல்வதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எங்களுக்கு தொல்லை இருக்காது.
பாலாறு ஒன்று போதுங்க. அந்த ஆற்றுல தண்ணி வந்துட்டாங்க, மழை பெஞ்சு தண்ணி வந்தாங்க ஒரு மாதம் கட்டாயம் நாங்கள் வந்து யாரும் ஆற்றுல இறங்க மாட்டோம். பசங்க வந்து கான்வென்ட்டு போகிற பசங்கள்லேருந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு, மருத்துவத்துக்கு, செங்கல்பட்டுக்கு போகிறதுக்கு, காஞ்சிபுரம் போகிறதுக்கு சுற்றின்னு தான் போகணுங்க. ப பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றின்னு போகணும். இப்படி போனால் அஞ்சு கிலோமீட்டர் போயிடலாம். இந்த ஊருக்கு பாலம் வந்தது எங்கள் ஊர் இந்த சுற்று வர ஒரு பத்து ஊர் கிராமத்து மக்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
விபத்தில் மூளைச்சாவு அடைந்த மாணவர் அவினாஷின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட பிறகு அவரது சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்டது. அவரது உடலுக்கு பலர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த சண்முகநாதனின் பனிரெண்டு வயதான மகன் அவினாஷ் நடந்து சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் மூளைச்சாவு ஏற்பட்ட அவினாஷின் உடல் உறுப்புகளை தானம் வழங்க அவரது பெற்றோர் விருப்பம் தெரிவித்தனர். இதையடுத்து உறுப்புகள் தானத்திற்கு பிறகு அவினாஷின் உடல் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் இருந்து அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெயக்குமார், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மாணவரின் உடல் தகனம் செய்யப்பட்டது.
கடந்த வாரம் நடைபெற்ற சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த நிலையில் அவருடைய உடல் உறுப்புகள் ஒன்பது நபர்களுக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு வயது குழந்தைக்கு அவருடைய இருதயம் பொருத்தப்பட்டிருக்கிறது. இவருடைய மரணம் மூளைச்சாவு அடைந்ததற்கு பிறகு உடல் உறுப்புகளை தானம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது.
நாமக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதை அடுத்து மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நாமக்கல்லில் கடந்த ஒரு வார காலமாக கடும் வெயில் வாட்டி வதைத்தது. இந்நிலையில் நேற்றிரவு இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. மழை காரணமாக சில இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. மழையால் வெப்பம் தணிந்து குளிர்காற்று வீசியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கடந்த ஒரு வார காலமாக ரொம்ப வெயில்னால வெப்பச்சலன காரணனால வீட்டிலே இருக்க முடியாத சூழ்நிலையாக இருந்தது. திடீர்னு தற்சமயம் ஒரு மணி நேரம் பெஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் கீழப்பெரும்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டன. உற்சவ மூர்த்தி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற உரியடி விழாவில் இளைஞர்கள் பலர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
இங்கே வந்தால் எல்லா கஷ்டங்களும் தீரும், எல்லாருக்கும் நல்லது நடக்கும். ரொம்ப நாங்கள் எல்லாம் வாரம் வாரம் சனி வெள்ளிக்கிழமை பஜனை சூப்பராக செய்கிறோம். எல்லாரும் இந்த இதுக்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளம் அருள்மிகு மகாதேவர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பலர் பங்கேற்றனர். கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி இரண்டு மாதங்களாக மண்ணாலான பத்தாயிரத்து எட்டு கலயங்கள் செய்யப்பட்டன. இவற்றில் பலகாரங்கள் வைத்து சுவாமிக்கு படைக்கப்பட்டது. இதையடுத்து சிறப்பு பூஜையும் கோ பூஜையும் நடைபெற்றன. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டன.
மதுராவுக்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் திருநெல்வேலியில் எங்கள் கோசாலையில் மட்டும்தான் பலகாரங்கள் செய்து கிருஷ்ணருக்கு மண் கலையங்களில் ஓவியங்கள் தீட்டி அது மூலமாக எல்லோருக்கும் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வருஷமே பத்தாயிரத்தி எட்டு பானை வந்துட்டு பெயிண்ட் பண்ணியிருக்கிறதா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அது பத்தாயிரத்து பத்து பானைகளையுமே எல்லா மக்களுக்காக விநியோகம் தான் பண்ணுவாங்க இங்கே. அதுவும் நாங்கள் எங்கள் குழந்தைங்க எல்லாத்தையுமே கண்ணனாகவும் ராதையாகவும் அலங்கரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இங்கே.
பன்னாட்டு பளு தூக்குதல் போட்டிகளில் சீன வீரர்களுக்கு தடை. ஊக்கமருந்து சர்ச்சையில் சிக்குவதால் நடவடிக்கை. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலகச் செய்திகள். சோமாலியாவில் கடற்கரை உணவகத்தின் மீது தாக்குதல் நடத்திய அல் ஷபாப் தீவிரவாதிகளும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது.
சோமாலியா நாட்டின் தலைநகர் மொகதிசுவில் உள்ள கடற்கரை உணவகம் ஒன்றின் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தினர். பிரபலமான லிடோ கடற்கரைக்கு அருகில் உள்ள பனதீர் என்ற இடத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. உணவகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் பின்னர் உள்ளே நுழைந்தனர். இதையடுத்து பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை பெற்று வருகிறது. அல் கொய்தாவுடன் தொடர்புடைய அல் ஷபாப் தீவிரவாத குழு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள நிலையில் தாக்குதலில் பலியானவர்கள் பற்றி எந்த தகவலும் வெளிவரவில்லை. கடந்த ஜனவரி மாதம் லிடோ கடற்கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினேழு பேர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஈராக்கின் மொசுல் மாகாணத்தில் உள்ள முக்கிய பகுதிகளை தீவிர சண்டைக்கு பிறகு I S தீவிரவாதிகளிடமிருந்து அந்நாட்டு ராணுவம் மீட்டுள்ளது. ஈராக்கின் பல்வேறு முக்கிய பகுதிகளை I S தீவிரவாதிகள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். அவர்களிடமிருந்து இந்த பகுதிகளை மீட்க ஈராக் ராணுவம் போரிட்டு வருகிறது. ஈராக் ராணுவத்திற்கு ஆதரவாக அமெரிக்க படைகள் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றன. ஈராக்கின் மொசுல் நகரை முழுவதுமாக மீட்கும் முயற்சியில் ராணுவம் ஈடுபட்டுள்ளது. கடந்த மாதம் மொசுல் மாகாணத்தில் உள்ள கயாரா விமான தளத்தை ஈராக் ராணுவம் மீட்டது. இந்நிலையில் கயாராவில் உள்ள முக்கிய எண்ணெய் கிணறை தீவிர சண்டைக்கு பிறகு ராணுவம் மீட்டுள்ளது. இதனால் I S தீவிரவாதிகளுக்கு எரிபொருள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஈராக் ராணுவத்தினரின் தொடர் தாக்குதலால் தீவிரவாதிகளுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஊக்கமருந்து சர்ச்சையில் தொடர்ந்து சிக்குவதால் பன்னாட்டு பளுதூக்குதல் போட்டிகளில் சீன வீரர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பீஜிங் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றிருந்த வீரர்களிடம் பெறப்பட்ட மாதிரிகள் மீண்டும் ஊக்கமருந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதில் சீனாவில் மூன்று ஒலிம்பிக் சாம்பியன்கள் உள்பட பதினோரு பளு தூக்கும் வீரர்கள் தமது பதக்கங்களை திரும்ப வழங்க வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் இவர்களுக்கு பன்னாட்டு பளு தூக்குதல் சம்மேளனம் இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் சீனா வீரர்கள் தொடர்ந்து ஊக்கமருந்து சோதனையில் சிக்குவதால் ஓராண்டு காலத்திற்கு பன்னாட்டு போட்டிகளில் சீனா பங்கேற்க தடை விதித்து பன்னாட்டு பளு தூக்குதல் சம்மேளனம் உத்தரவிட்டுள்ளது.
சேலத்தில் காவல்துறையினருக்கு இடையே நடைபெற்ற மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் சென்னை அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. சேலம் காந்தி விளையாட்டு திடல் மற்றும் தனியார் கல்லூரிகளில் நடைபெற்ற இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் அதிகமான காவல்துறையினர் பங்கேற்றனர். குத்துச்சண்டை, கராத்தே, கும்ஃபு, மல்யுத்தம், பளுதூக்குதல் உள்ளிட்ட போட்டிகளில் காவலர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டித் தொடரில் இருநூறு தங்கம், எண்பத்தி ஓரு வெள்ளி என மொத்தம் முன்னூற்று அறுபத்தி ஏழு பதக்கங்களை வென்று சென்னை மாநகர அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை மண்டல காவல்துறை தலைவர் பாரி பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
இல்லை, மொதல் ஈவெண்ட் வந்து judo, wrestling, boxing, wushu, gymnastic இந்த மாதிரி அஞ்சு ஈவெண்ட் நடந்தது சார். இந்த மாதிரி அஞ்சு ஈவெண்ட்லேயும் எங்கள் சென்னை சென்னை சிட்டி போலீஸ் வந்து எல்லாத்துலேயுமே ஓவரால் சாம்பியன்ஷிப்பு. Sports பர்சனை வந்து ஊக்குவிக்கணும், என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விடாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பை சந்திக்க நேரிடும். கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் அறிவுறுத்தல்.
ரூபாய் ஐயாயிரத்து தொள்ளாயிரம் கோடியில் மேகதாதுவில் மிகப்பெரிய தடுப்பணை கட்டப்படும். கர்நாடக அமைச்சர் பாட்டீல் திட்டவட்டம்.
முல்லை பெரியாறு அணை துணை கண்காணிப்பு குழு இன்று ஆய்வு.
ரயில் பயணிகளுக்கான காப்பீட்டு திட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறை.
இத்துடன் வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு உச்சிவேளை பகல் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.